Spiritual jothidam tv நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் sukra peyarchi பலன்கள், அதாவது இதனால் வரைக்கும் கும்பராசியில் இருந்த சுக்கிரன் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி பலன் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஏனென்றால் எப்பயுமே சுக்கிரன் ஒரு மாத காலம்தான் ஒரு ராசியில் இருப்பார். அந்த வகையில் தான் இது வரைக்கும் பலன் சொல்லிட்டு வந்திருந்தோம். இப்போது கிட்டத்தட்ட 4 மாத காலங்கள் அந்த மீனராசியில் இருக்க போகிறார். இது எவ்வளோ பெரிய விஷயம். இதனால் நிறைய மாற்றங்கள் நடக்கும். நாட்டில் நிறைய மாற்றங்கள், வீட்டில் மாற்றங்கள், மக்களிடையே எல்லாருக்குமே நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த sukra peyarchi பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற 28/1/2025 31/5/2025 அதனால் வரைக்குமே மீனராசியில் அவர் இருக்கார். மீனராசியில் இருக்கிறதுனால சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். உச்சம்னா என்ன? மிகுந்த பலம், வலிமை, தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே செய்யக்கூடிய அமைப்பாக இருக்க போகிறார். இருந்தாலும் அவர் குருவோடைய வீட்டில் இருக்கிறார். அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். குருவோட வீடுன்ற போது பகை வீடு. பகை வீட்டில் இருந்தாலும் சுக்கிரன் அசுரகுருவாக விளங்கப்படுகிறார். அவர் நிறைய மக்களுக்கு தேவையான வாழ்க்கை வசதிகளை பெருக்கி கொடுக்குற ஒரு சுக்கிரன் தான். ஒருத்தர் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காருன்னா, சுகபோக வாழ்க்கை வாழ்கிறாருன்னா, மற்றவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு வாழ்கிறாருன்னா அது சுக்கிரனுடைய அருளால் தான் நடக்கும். அப்போ இந்த சுக்கிரனை பற்றி நான் கண்டிப்பாக முன்னாடியே உங்களுக்கு சொல்லி ஆகணும். சுக்கிரன் அசுரர்க்கெல்லாம் குரு, அசுரகுருன்னு சொல்லப்படுகிறார். அந்த வகையில் அவர் பேர் பெற்றவர். அது இல்லாமல் சுக்கிரன் மகாலட்சுமியுடைய அம்சமாக விளங்கி வருகிறார். அதனால் செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து இதுக்கெல்லாமே சுக்கிரன் தான் காரகமாக வர்றார். அது இல்லாமல் சுக்கிரன் நிறைய வாழ்க்கை வசதிகளை பெருக்க கொடுக்கக்கூடியவர். பிரம்மாண்டம் சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரம்மாண்டமான வாழ்க்கை, வாழ்க்கையிலே பிரம்மாண்டம் அதை செஞ்சு கொடுப்பார். நல்ல வாழ்க்கை, அதுக்கு தான் சுக்கிரன் காரகத்தின் ஆவார். பொதுவாக சுக்கிரன் கலத்திரகாரகன்னு சொல்லப்படுறார். ஆண்களுக்கு மனைவியை தரக்கூடிய கலத்திரகாரகன், அந்த முறையிலும் அவர் வழங்கப்படுகிறார். அப்போ இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று இந்த ராசியில் இருக்கிறனால நிறைய பேருக்கு நல்ல மனைவிகள் அமைவார்கள். இவர் கலத்திரகாரகனாக இருக்கக்கூடிய அம்சம் பெற்றவர்களுக்கு. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும், எல்லாருக்கும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிரன் நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் பிடிப்பார். அவர் ஒரு நேரத்தில் நிறைய அசுரர்கள் உயிரிழந்து கொண்டிருக்கும் பொழுது சஞ்சீவினி என்ற மந்திரத்தை அவர் ஏற்கனவே தன்னுடைய குருவால் கற்று வைத்திருந்தார். அந்த சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசித்து நிறைய பேரை உயிர் பெற செய்திருக்கிறார். இதெல்லாம் பெரிய விஷயம். இந்த மாதிரிலாம் உள்ள திறமை பெற்றவர் தான் அந்த சுக்கிர பகவான். எதனால் இதை சொல்கிறேன்னா, அப்போ சுக்கிரன் உயிர் பெறக்கூடிய மந்திரத்தை பெற்றவர் என்று சொல்லப்படுகிறார். அவருடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், அவருடைய அருட்பார்வை கிடைப்பவர்கள், ஜாதகத்திலேயே அவருடைய நல்ல பலன்களை பெற்றவர்கள் இப்போது கோச்சாரத்திலே சுக்கிரனுடைய ஆதிக்கத்திலும் சுக்கிரனுடைய அருட்பார்வையும் பெற்று சுக்கிரனால் பயன்பெறப்படக்கூடியவர்கள் எல்லாமே நல்லா வருவாங்க. அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். விழுந்து கிடந்தவங்களாம் எழுந்து நிற்பாங்க, அதுக்கு தான் அந்த எடுத்துக்காட்டு. அப்போ சுக்கிரனுடைய இந்த பயிற்சி மிக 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 அற்புதமான பயிற்சியாக போகுது. கிட்டத்தட்ட 124 நாட்கள் இருக்கிறார் அவர். அப்போது எல்லா வகையிலுமே ஏற்றங்கள் நடக்க போகுது, நிறைய விஷயங்கள் நடக்க போகுது, நல்ல மாறுதல்கள் நடக்க போகுது. அதுதான் இப்போ சொல்ல வரேன். அடுத்து 12 ராசிகளுக்கும் சுக்கிர பயிற்சியால் பலன்கள் சொல்ல இருக்கிறேன். பொது பலன்களை வரைக்கும் பார்க்கும்போது பெண்கள் கை ஓங்கி இருக்க போகிறது. இந்த சுக்கிர பயிற்சியால் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். ஏன்னா சுக்கிரன் பெண் கிரகம். குழந்தைகள், பெண்கள், அவருடைய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக எல்லாராலும் பாராட்டப்படும் வகையிலே இருக்க போகிறது. பெண் கல்வி, குழந்தைகள் கல்வி, அவருடைய வளர்ச்சிகள் எல்லாமே நல்லா இருக்க போகுது. அவருடைய முன்னேற்றங்கள், தடையில்லாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள், பெண்களால் பெருமைப்படத்தக்க வகையிலே அமையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. அந்த வகையிலே இந்த சுக்கிர பயிற்சியால் பெண்கள் கண்டிப்பாக எழுச்சி பெறுவார்கள். அது இல்லாமல் அண்டை நாடுகள், அந்நிய இனத்தவர்கள், இவர்கள் மூலமாகவே நம்ம நாட்டுக்கு நல்லது நடக்க போகுது. இதெல்லாமே நடக்கும். பெண்களை கவரத்தக்க வகையிலேயே இருக்கக்கூடிய அந்த ஆடை ஆபரணங்கள் விலை ஏற்றமாக இருக்கும் போது தங்கம் விலை கண்டிப்பாக உயரும். அதன் பிறகு நம்மளுடைய நாடு மற்றவர்கள் பார்க்கும் வகையிலே வியக்கத்தகையில் இருக்கப் போகிறது. மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படத்தக்க வகையில் இருக்கப் போகிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த சுக்கிர பயிற்சி மிக மிக அமோகமாக இருக்க போகிறது. எல்லோருக்குமே நல்ல வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையில் வசந்தம் வீசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாமே நடக்க போகுது. இருந்தாலும் நல்லது சொல்லும்போது கெட்டதும் சொல்லணும். என்ன நடக்க போகிறது? அப்போது தங்கம் விலை உயரப்போகிறது என்பது அதை வாங்கி சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். பெண்கள் அதிகமாக ஆடை ஆபரணங்கள் போட்டுக்கொண்டால் அவர்கள் ஏற்கனவே அழகாக இருக்கக்கூடியவர்கள் இன்னும் பேரழகாக திகழ்வார்கள். அப்பொழுது அவர்களுக்கு கெட்ட விஷயங்களும் நடக்கும். அதாவது அவருடைய தவறான வழியிலே போகக்கூடிய விஷயத்திலும், ஆண்களிலே தவறான வழியிலே சென்று கொண்டிருப்பவர்களால் பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் அவங்க கண்டிப்பாக நீக்கிக்கணும். லிமிட்டாக இருந்துக்கணும். அதிகமாக வந்தால் கூட லிமிட்டாக இருக்கணும். எந்த இடத்துல எது பண்ணணும், எப்படி அனுப்பிக்கணும், எப்படி போட்டுக்கணும், அப்படி தான் இருக்கணும். மற்றவர்களை கவரலாம், ஆனால் அதிகமாக ஆடம்பரமாக இருக்கக்கூடாது. அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கணும். அது இல்லாமல் எல்லோருடைய நட்புறவுகள், நாடுகள் எல்லாமே நட்புறவுகளாக இருக்க போகிறாங்க. தூங்கி கிடந்தவர்கள் மீண்டும் எழுந்து விடுவார்கள். நோய்வாய்ப்பட்டு படுத்திருந்தவர்கள் எழுந்து நடப்பார்கள். அவருடைய அன்றாட வேலைகளை செய்வார்கள். எழுச்சி பெற்று விளங்குவார்கள். இதெல்லாமே நடக்கும். அப்போது சுக்கிரன் இருக்கிறது மட்டும் இல்லை, சுக்கிரனுடைய பார்வை பலனும் பார்க்கணும் இல்லையா? அவர் நேரடி பார்வை ஏழாம் பார்வையாக மீனராசிலேருந்து கன்னிராசிக்கு விடுகிறது. அந்த கன்னிராசியில் யார் இருக்கிறார்? கேது பகவான் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் வரையுமே கேது பகவான் இருக்கிறார். அப்போது இந்த சுக்கிர பயிற்சி வரைக்குமே கேது பகவானுடைய பார்வை சுக்கிரனுக்கும், சுக்கிரனுடைய பார்வை கேதுக்கும் விழும். இது இல்லாமல் சுக்கிரன் ராகுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதை முதலமாக கவனிக்கணும். இப்போ நல்ல சொன்ன விஷயம் இல்லையுமே இப்போ நீங்கள் இதையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ ராகுவோடு இருக்கக்கூடிய சுக்கிரனால் பெண் வழி பிரச்சனைகள் வரும். பெண்களால் மற்றவர்களுக்கு ஆபத்து நேரக்கூடிய அமைப்பு வரும். இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் மறைமுகமான தொடர்புகள் நிறைய ஏற்படும். இது சொல்லணும். நிறைய மறைமுக தொடர்புகள் ஏற்படும். கள்ள தொடர்புன்னு சொல்லணும் இல்லையா, அதெல்லாமே நடக்கும். இப்போது அதெல்லாமே உஷாராக இருக்கணும். அதில் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தவறான தடையாக இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள வந்து இது பண்ணுறதுக்கும் அவர்கிட்ட கொள்ளையடிக்கிறதுக்குமே தவறான வழியில் நடந்து வராங்க. அதுகெல்லாம் அதிகமாக இருக்க போகுது. அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கவனமாக பார்த்துக்கணும். இது இல்லாமல் சுக்கிரன் வாகனகாரகன், ராகு போக்குவரத்து கிரகம். அப்பொழுது வாகனங்கள் விற்பனை அதிகமாக இருக்கும். சாலைகளிலே நிறைய வாகனங்கள் செல்லக்கூடிய அமைப்பு விலகும். வாகனங்கள் நிறைய வாங்குபவர்கள் விற்பவர்கள் நிறைய லாபம் அடையப் போகிறார்கள். இதனால் இந்த விஷயமும் நல்லபடியாக நடக்க போகுது. நிறைய வாகனங்கள், புதுவிதமான வாகனங்கள் மக்களுக்கு தேவையான வகையிலே அமையப் போகிறது. அது இல்லாமல் சுக்கிரனும் ராகுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் நிறைய விஷயங்கள் போக்குவரத்து மூலியமாக லாபங்கள் அடைய போகிறது. வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். இதெல்லாமே நடக்கும். எல்லாமே நடந்து இந்த ராகுவோடைய அமைப்பாலும் அது இல்லாமல் சுக்கிரன் கேதுவை பார்ப்பதால் இதில் நல்லா கேட்டுங்க, ஆன்மீகத்திலுமே நல்ல ஒரு எழுச்சி ஏற்படும். ஆன்மீகத்திலும் நல்ல எழுச்சி ஏற்படும். அப்போது வந்து அந்த ஆன்மீக எழுச்சி வந்து புதுவிதமான எழுச்சியாக இருக்கும். இது வரைக்கும் எதுவுமே நடக்காத ஒரு புரட்சியாக இருக்க போகுது. ஆன்மீக புரட்சி கேள்விப்பட்டிருப்பீங்க, அரசியல் புரட்சி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆன்மீக புரட்சி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த ஆன்மீக புரட்சி கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சியில் நடக்கப் போகிறது. எல்லோருமே ஒன்றிணையப் போகிறார்கள். எல்லா ஆன்மீகவாதிகளும் ஒன்றிணையப் போகிறார்கள். ஒற்றுமையுடன் செயல்பட போகிறார்கள். ஆன்மீகம் தழைத்தோங்க போகிறது. மகான்கள் ஞானிகள் தரிசனம் கண்டிப்பாக மக்களுக்கு கிடைக்கும். மறைமுகமாக இருந்த சித்தர்கள் தரிசனமும் கண்டிப்பாக இந்த பயிற்சியிலே கிடைக்கப் போகிறது. அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பயிற்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது மகர ராசிக்காரன் சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா இதனால் வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்த சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு போகிறார். அங்கேருந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இப்போ 3ஆம் இடத்துல சுக்கிரன் வந்தாக்கா என்ன நடக்கும் பலன்? தைரியம், வீரியம், துணிச்சல் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். ஏன்னா கூட ராகுவும் இருக்கார். அப்போ 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறதும் அந்த சுக்கிரனும் போய் சேர்றனால ரொம்ப விசேஷமான பலன் ஏற்படும். இதனால் வரைக்கும் சோம்பலாக இருந்தவங்க சுறுசுறுப்பாக ஆகிடுவீங்க. கோழையாக இருந்தவங்க வீரனாகிடுவீங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே எதிர்த்து போராடுவீங்க. அப்படிப்பட்ட தைரியம் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ கண்டிப்பாக தைரியம் வந்துட்டாலே மேலே துணிஞ்சு இறங்கிடுவீங்க இல்லையா? எப்படி தைரியலட்சுமி இருந்தால் எல்லா லட்சுமி கூட வருவாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி தானே உங்களை நடக்க போகுது. அது இல்லாமல் நிறைய பயணங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும் இந்த சுக்கிர பயிற்சி காலத்தில். அது இல்லாமல் நல்ல பயனுள்ளதாக அமையும். சிறு சிறு விபத்துகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கிறனால அதுலேயும் கவனமாக இருக்கணும். அடிக்கடி வண்டி ரிப்பேர் ஆகும். அது சொந்த வண்டியாக இருக்கலாம், நீங்கள் போகிற வண்டியாக இருக்கலாம். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும்.
அது இல்லாமல் சகோதர முறையில் தம்பி தங்கைகள் வழியில் உதவிகள் கிடைக்கும். உதவிகளும் வரும், உபத்திரமும் வரும், அது ரெண்டுமே வரும், பார்த்துக்கணும். உதவி பண்ணுறதை மட்டும் எடுத்துங்க. அவங்களால பிரச்சனை வந்தால் அப்போது அவங்கக்கிட்ட இருந்து விலகிடணும், சண்டை போடக்கூடாது, தொடர்ந்து சச்சரவு பண்ணக்கூடாது. அப்போது அந்த நேரத்தில் இறை வழிபாடு பண்ணணும், அப்போ சரியாயிடும் எல்லாமே. நம்ம ஒன்றுக்கு ரெண்டாக சொல்ல சொல்ல பேச பேச தொடர்ந்து சண்டை சச்சரவு வந்துடும். விட்டு கொடுத்து போகணும், அவ்வளோதான் விஷயம். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்க்கறனால இதனால் வரைக்கும் நீங்கள் வேண்டுதல் கஷ்டப்பட்டுருப்பீங்களே, அந்த நேரத்தில் இந்த சாமிக்கு வேண்டியிருப்பீங்க, அந்த சாமிக்கு இதை பண்ணுற அதை பண்ணுறேன்னு சொல்லியிருப்பீங்க, அதெல்லாமே இப்போ செய்யலாம். தெய்வ பிரார்த்தனை கண்டிப்பாக உங்களுக்கு பலனை கொடுக்கும். நிறைய வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். அது மூலிமா தொடர்புகள், அவங்க மூலிமா நல்ல லாபங்கள் கிடைக்கும். திடீர்னு அவங்க மூலிமா ஒரு இங்கே நீங்கள் இருக்கியா, நான் அங்கே இருக்கேன், நான் அது பண்ணுறேன், நீ கூட இருந்து செய்யணுவாங்க, இது மாதிரிலாம் நடக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும், மகான்கள் தரிசனம் கிடைக்கும், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் ஜீவசமாதி தரிசனம் நீங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது பண்ணால் நல்லது நடக்கும் கண்டிப்பாக. உங்கள் வீட்டுக்கு அருமையில் உள்ள ஜீவசமாதி தரிசனம் இப்போலாம் நிறைய ஜீவசமாதிகள் தரிசனம் காட்டுறாங்க, எங்கெங்கே இருக்குது என்ன இருக்குது எல்லாமே சொல்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் போய்ட்டு வரலாம். அதனாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது இல்லாமல் பயணங்கள் தொடர்ந்து அப்படி இருக்கும். அந்த பயணங்கள் மூலிமா நல்ல லாபங்களும் கிடைக்கும். நீங்கள் எதை நினச்சி போகிறீங்களோ அந்த காரியம் கண்டிப்பாக சித்தியாகும். அது இல்லாமல் தந்தை வழி தொடர்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தை வழி உறவு இருப்பாங்களே, அவங்ககிட்ட கவனமாக இருக்கணும். பழகிறதுல சரி வச்சு தந்தையருடைய சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகும். அது கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்துக்கணும். பிரச்சனை பண்ணக்கூடாது. மற்றவங்க பண்ணால் பண்ணிட்டு போட்டோம், நீங்கள் பண்ணாமல் இருக்கணும். அது இல்லாமல் தந்தையாருக்கும் உடல்நிலை கொஞ்சம் குறைபாடு இருக்கும், ஆரோக்கியம் கெடும். அது நீங்கள் கொஞ்சம் கூட வந்து பார்த்து கவனிச்சுக்கணும் இந்த மாதிரி காலகட்டத்தில். அதாவது அப்பப்போ என்னென்ன செய்யணுமோ அதை செய்யணும், அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்பொழுது சுக்கிரனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய அம்பாள் வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் அம்பாளோடு கூடிய சிவன் சக்தி சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்த்து வழிபட்டு வரலாம். அதே மாதிரி பெருமாள் தாயார் அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வழிபட்டு வரலாம். ரெண்டு பேரும் சேர்த்து சேர்த்து வழிபடணும். அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். நிறைய தான தர்மங்கள் பண்ணிட்டு வரணும். நிறைய ஊனமுற்றவங்களாக இருப்பாங்க, உடல் ஊனமுற்றவங்க, அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு பண்ணிட்டு வாங்க. நீண்ட நாட்கள் நோய் படுத்தப்படியாக இருப்பாங்க, அவங்களுக்கு பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். இது தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். உங்களால் பண்ண முடியலனா கூட கூட்டு முறையில் முயற்சி எடுத்து பண்ணிட்டு வரலாம்.
அதெல்லாம் செய்யலாம். அடிக்கடி பயணங்கள் வந்து உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் பார்த்து யோசித்து பிரயாணம் பண்ணுறது தான் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. கவனம் தேவை, பயணத்தில் கவனம் தேவை, அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் பார்த்துக்கணும். அது நம்ம ஒரு சில பொருட்கள் வீட்டிலே இருந்து சரி, பிரயாணம் சரி, வீட்லேயும் தொலைஞ்சிடும், வெளிலேயும் தொலைஞ்சிடும். அப்படி தான் நடக்க போகுது இந்த மகர ராசிக்காரங்க. அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அது பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். அதில் கவனமாக இருக்கணும். அப்போ இறை வழிபாடு பண்ணிட்டு தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி சில இடத்துல போனது கிடச்சிரும், சிலது போகாமல் தப்பிச்சுக்கும். இப்படி தான் நடக்கும். இந்த ரெண்டுமே நடக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? இறை வழிபாடு தான் பண்ணணும். அப்போ நான் சொன்ன இந்த குலதெய்வம், இஷ்ட தெய்வம், சிவனுடைய சேர்ந்த சக்தி, அம்மாள் தாயாரோட சேர்ந்த பெருமாள், இப்படிலாம் சேர்ந்து வழிபட்டு வரணும். இது தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நடக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய தியான மார்க்கமாக செல்லலாம். ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டு தியானம் பண்ணிக்கிட்டே வரலாம். விடியகால பிரம்மமுகூர்த்தத்தில் பண்ணிட்டு வரலாம். நைட்டு படுக்க இரவு படுப்பும் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டுன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். அது இல்லாமல் சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராகுவோட சம்மந்தப்பட்டிருக்கனால ஒரு சில இனம் புரியாத நோய்கள் வந்து போகும் உடம்புல, கண்டுபிடிக்க முடியாது டாக்டரால். அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து அந்த மருத்துவ பரிசோதனை பண்ணி உடனுக்குடன் பார்த்துக்கணும். அப்போ சரியாயிடும். பொதுவாகவே இந்த sukra peyarchi உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல இதாக செய்ய போகுது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லி நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான sukra peyarchi பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது கும்பராசிக்காரங்க சொல்ல போகிறேன். கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது நாள் வரைக்கும் உங்கள் ராசிலேயே இருந்தார் சுக்கிரன், சனி பகவானோடு சேர்ந்திருந்தார். இப்போது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவானோடு சேர்ந்து சுக்கிரன் இருக்க போகிறார். இது ரொம்ப காலமாக இருப்பார், கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் இருக்க போகிறார். அப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து உங்கள் ராசியோடைய 8ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது இதனால் வரைக்கும் தடைபட்டிருந்த வருமானங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல் சீராகிடும். பிரச்சனையாக இருந்திருக்கும் கொடுக்கல் வாங்கல, அதெல்லாம் இப்போ சரியாயிடும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும், உதவிகள் கிடைக்கும். ஆனால் அக்கம் பக்கத்து வீட்டார்கள் மூலிமா பிரச்சனை வரும். அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அந்நிய இனத்தவர், அக்கம் பக்கத்து வீட்டார்கள், இவங்க மூலிமா பிரச்சனை வரும். அது வாய் வார்த்தையில் வரலாம், கொடுக்கல் வாங்கல வரலாம். அதெல்லாம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும்.
அது இல்லாமல் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். கண்ணாடி போடாதவங்க கண்ணாடி போடுவீங்க, இல்லை கண் பார்வை குறைவாக இருக்கலாம். இது மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஆயுள் பயம் ஏற்படும். நம்மளுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படிலாம் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? தொடர்ந்து இறை வழிபாடு தான் பண்ணிட்டு வரணும். தொடர்ந்து ஒரு தெய்வத்தை பிடிச்சிட்டு வழிபட்டு வரணும். பெரும்பாலும் சுக்கிரனுடைய அம்சமாக பெண் தெய்வம் தான் சொல்லப்படுது. அந்த பெண் தெய்வத்தை பிடிச்சிட்டு வழிபட்டு வரலாம். அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய நிறைய ஆயுதங்கள் தாங்கி இருக்கக்கூடிய பெண் தெய்வமாக இருக்கணும். நிறைய ஆயுதங்கள் அது பார்த்திங்கன்னா யார் யார் இருப்பாங்க வச்சுருப்பாங்க? வாராகி இருப்பாங்க, காளி அம்மா, அங்காள பரமேஸ்வரி, இப்படிலாம் ஆயுதங்கள் தாங்கி வச்சுருப்பாங்க. சூலம் வச்சுருப்பாங்க, துர்க்கை வச்சுருப்பாங்க, சூழினி துர்க்கைன்னு சொல்கிறாங்க அவங்கள. அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படிப்பட்ட தெய்வங்களை நீங்கள் வழிபட்டு வரணும். அவங்களுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணலாம் வசதி இருந்தால், இல்லைன்னா அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். தொடர்ந்து வழிபட்டு வரணும். அப்போ கண்டிப்பாக அந்த ஆயுள் பயம் போயிடும், பிரச்சனைகள் தீரும். அது இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே தடைப்பட்டு வரும். தடைப்பட்டு அப்புறம் வரும். எதிர்பாராத சந்திப்பு கண்டிப்பாக நிகழும். ஏன்னா ஒரு மைனஸ் ரொம்ப ப்ளஸ்ன்னு சொல்லி தான் ஆகணும். ரொம்ப நாளாக நீங்கள் ஏற்கனவே உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்கள சந்திப்பீங்க, அவங்க உங்கள் நிலைமையை விசாரிப்பாங்க. இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா, ஆ சரி பரவாயில்ல நான் பண்ணுறேன். சில பேர் வாய்விட்டே சொல்லுவாங்க, சில பேர் அப்படியான்னு கேட்டுட்டு போயிட்டு அப்புறமா அவங்களே ஃபோன் பண்ணி நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லி வீட்டுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. இல்லைன்னா யார் மூலிமா உதவி பண்ணி ஃபோன் பண்ண வச்சு பேசி அவங்களுக்கு உங்களுக்கு உதவி கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் செய்வாங்க. இது மாதிரிலாம் நடக்குது உண்மையிலே. அதுதான் உங்களுக்கு விஷயம். அது இப்போ உங்களுக்கு நடக்கும். ஆகக்கூடிய எல்லா வகையிலுமே பிரச்சனைகள் வந்து மறைஞ்சிரும் பெரும்பாலும். ஏன்னா கும்ப ராசியாதிபதி சனியை வந்து சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் தான். அதனால் பெரிய பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இது எப்படி இருந்தாலும் ராகுவோட சம்மந்தப்பட்டு கேதுவோடைய பார்வை இருக்கிறனால தான் சில பிரச்சனைகள் வந்து போகும். அது இல்லாமல் பெண் வழி பிரச்சனைகளும் சில பேருக்கு வந்து போகும். அதனால் ஏற்படக்கூடிய சில நோய் நொடிகளும் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ கவனமாக இருக்கணும். அப்போ கெட்ட பழக்கங்களை அறவே நீக்கிடணும், நல்ல பழக்கங்கள் கொண்டு வரணும், நல்ல சிந்தனையோடு இருக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்போது ஏற்கனவே சொல்லியிருந்த அந்த அம்மன் வழிபாடு, ஆயுதம் தாங்கிய அம்மன் வழிபாடு, எதிர்த்து போராடக்கூடிய அம்மன் வழிபாடு, இது மாதிரிலாம் நீங்கள் வழிபட்டு வரலாம். தான தர்மம் பார்க்கும்போது உடல் உழைப்பால் கஷ்டப்படுறவங்க, மூட்டை தூக்குறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி, லோடர் அன்லோடர் சொல்லணும் இல்லையா, அந்த மாதிரி அன்லோடிங், அந்த மாதிரி அதில் இருக்கிறவங்க, துப்புரவு தொழிலாளிகள், வீட்டுக்கு வந்து போகிற வேலைக்காரியாக இருக்கலாம், இல்லை தெருவெல்லாம் சுத்தம் பண்ணுவாங்களா அவங்க, இது மாதிரி துப்புரவு தொழிலாளிகள், இது மாதிரிலாம் அவங்களுக்கு உதவி பண்ணலாம். அவங்களுக்கு தேவையான உணவுகள், உடைகள் எல்லாம் செய்யலாம். இதை பண உதவி, பொருள் உதவி, இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். அப்போ கண்டிப்பாக இந்த கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும். அது நம்ம கும்பராசியில் உள்ளவங்களுக்கு சில விஷயங்களில் வெளியில் சொல்லாமல் இருப்பாங்க. வெளில சொன்னால் மட்டும் என்ன நடக்க போகுது அப்படின்ற மனநிலை தான் அவங்களுக்கு இருக்கும். சில சோர்வான சமய சூழ்நிலையில பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போது நீங்கள் சுறுசுறுப்பாக இருந்து முயற்சி எடுத்து யார்கிட்ட சொன்னால் நடக்கும்னு சொல்லி ஒரு நாள் உட்காந்து யோசிக்கலாம். வீட்டில் யார்கிட்ட சொன்னால் நடக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்க மூலிமா நல்லது நடக்கும். ஏற்கனவே அவங்க உதவி பண்ணியிருப்பாங்க, அவங்க மறந்துருப்பீங்க. அதனால் இப்போ ஞாபகம் வந்துடும். அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசிடலாம், நேரில் போகலாம், கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. நான் ஏன் பண்ண மாட்டேன் உனக்கு, நீ எனக்கு எவ்வளோ செஞ்சுருக்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போது அந்த மாதிரி உதவியை நீங்கள் இந்த காலத்தில் பெற்றுக்கொள்ளலாம். நான் சொன்னபடி இந்த தான தர்மங்கள், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம், தான தர்மம் பண்ணிட்டு வரலாம், தொடர்ந்து இறை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அதுதான் முக்கியமான விஷயம். எப்போ நம்மளுக்கு ஒரு கிரகங்கள் பார்வை, சேர்க்கை, இருக்கும் இடம் எல்லாம் சரியில்லைன்னா அப்போ கண்டிப்பாக தெய்வ வழிபாடு தொடர்ந்து செய்யணும், உயர்த்தி வரணும். நிறைய தியானங்கள் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் யமன் வழிபட்ட கோயில் அப்படி சொல்லுவாங்க, அந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வரலாம். யமன் தன் பாவத்தை தீர்த்து கொண்ட கோவில், யமன் வழிபட்ட கோவில் பெரும்பாலும் சிவன் கோயிலில் தான் அமையும். அப்படிப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அது எல்லாமே உங்களுக்கு நன்மை நடக்கும். வசதி வாய்ப்பில் இருந்தால் மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணி வீட்டில் பண்ணலாம், கோயிலில் பண்ணுறதில் கலந்துக்கலாம், இப்படிலாம் செஞ்சுட்டு வரலாம். ஆயுஷ் ஹோமம் இப்படிலாம் சொல்லுவாங்க. தன்வந்திரி ஹோமம், உடல் ஆரோக்கியத்தை பண்ணக்கூடியது, அதெல்லாமே செஞ்சுட்டு வரலாம். வீட்டில் செய்ய முடியலைன்னா கோயிலில் நடக்க கேள்விப்படுவீங்க, ஒரு இடத்துல இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு, அவங்க போய் கலந்துக்கலாம். உங்களுடைய பாட்டு அதில் கொஞ்சம் ஏதாவது ஒன்று இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக உங்களுடைய கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்படும் சொல்லி, நீங்கள் இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு பெரிய பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி இந்த sukra peyarchi காலம் கண்டிப்பாக நடந்துருங்க. சுக்கிரன் ரொம்ப நாளாக இருக்க போகிறனால நன்மையை செய்வார். நான் சொன்ன இறைபரிகள் தானம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான sukra peyarchi பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது மீனராசி சொல்ல போகிறேன். மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியில் தான் சுக்கிரன் வந்து அமைய போகிறார். இன்ன வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்தார், இப்போ உங்கள் ராசியில் வந்து அமர்கிறார். கூட ராகு பகவான் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 4 மாத காலம் சுக்கிரன் இருப்பார்.
உங்கள் ராசாதிபதி குருக்கு பகை கிரகமாக இருந்தால் கூட அவர் இருக்கிற இடம் பார்வை இடத்தை கண்டிப்பாக பலன் கொடுத்து தான் ஆவார். அவர்கிட்ட விதிப்படி தான் நடக்கும். தெய்வத்துக்கு கட்டுப்பட்டவன் தான் கிரகங்கள். அந்த வகையில் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ உங்கள் ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை அவர் பார்வைக்கு பெறுகிறார். அப்போ என்னென்ன பலன்கள் ஏற்படும் அதுதான் சொல்ல போகிறோம். உங்கள் ராசியிலேயே அந்த சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கனால இதனால் வரைக்கும் சுறுசுறுப்பாக இல்லாமல் சோம்பலாக இருந்தவங்க சுறுசுறுப்பாகிடுவீங்க. நல்ல முன்னேற்றங்கள் கொண்டு வருவீங்க. தினசரி வெளியே போயிட்டு வருவீங்க. 4 இடம் போவீங்க, 4 பேர் பார்ப்பீங்க, இது மாதிரிலாம் நடப்பீங்க. அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அப்படி துரு துருன்னு இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இருக்க போகிறீங்க. இருந்தாலும் அந்த முயற்சியை விட விடாமுயற்சி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அது இல்லாமல் உங்களுடைய பழக்க வழக்கங்களை நன்முறைப்படுத்தி இந்த காலகட்டத்தில் பழக்க வழக்கங்களை நல்ல விஷயத்தில் பயன்படுத்திக்கணும். கெட்ட பழக்கம் இருக்கும், அதை நீங்கள் தவிர்த்தணும். நல்ல பழக்கம் கூட தான் போயிட்டு வரணும், செய்யணும். கெட்ட பழக்கங்களை போனால் அதுக்குண்டான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெயர் அவமானப்படும், அந்த மாதிரி ஆகும், கெட்ட பேர் ஆகிடும். அப்போ கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் உங்களுக்கு எதையும் சாதிக்கணுன்ற எண்ணம் இப்போ வந்து சேரும். இந்த சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கிற காலம் முழுவதுமே ஏன்னா ஒரு சாதனை பண்ணணும், செய்யணும், போகணும், வரணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா சுக்கிரன் முழு வீச்சோட உச்சபலத்தோடு இருக்கார். அப்போ அவர் ஒரு ஆவேசமாக வேகமாக தான் இருப்பார். அவருக்கு எல்லாமே வெற்றி தான், தோல்வின்றது அவர் வாழ்க்கையில் பிடிக்காதவருக்கு. அப்போ நீங்கள் வெற்றியை நோக்கி போய் பயணத்தை தொடரணும். எல்லா விஷயத்தையும் எடுத்து போட்டு பண்ணணும். எல்லா வேலையும் எடுத்து போட்டுக்கலாம். யாரை போய் பார்க்கணும், யார்கிட்ட போகணும், எங்கே போகணும், ஏதா வரணும், இப்படிலாம் செய்யலாம். பயணங்கள் தொடர்ந்து போயிட்டே வந்துக்கினே இருக்கலாம். பயணங்களும் அமையும் உங்களுக்கு. அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அடுத்த கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். இது வரைக்கும் பிரிவாக இருந்திருக்கும், கஷ்டமாக இருக்கும், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஒருத்த ஒருத்த புரிஞ்சுப்பீங்க. அப்போது இனிமேல் நம்ம அடுத்தவங்க பேச்சை கேட்கக்கூடாது, நம்மளுக்குள்ளே தீர்த்துக்கணும் இந்த பிரச்சனை இருந்தாலும் அப்படின்னு சொல்லி அந்த அந்யோன்யத்தை கொண்டு வந்துடுவீங்க. அது இல்லாமல் உங்கள் கூட இருக்கிற கூட்டாளிகளும் உங்களுக்கு தொழிலாக இருக்கலாம், வியாபாரத்தில் இருக்கலாம், அவங்களுடைய நெருங்கி பழகி அவங்களுடைய நல்ல கெட்டத்தை பார்த்து அவங்க நல்லதில் நீங்கள் கலந்துப்பாங்க, உங்கள் நல்லதில் அவங்க வந்து கலந்துப்பாங்க. அடிக்கடி மீட்டிங் வச்சு என்ன பிரச்சனை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பீங்க. அது மாதிரிலாம் நடக்கும். இப்போது அப்போ அதில் அவங்களுடைய விஷயத்தை சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் பேசி தீர்த்து ஒரு முடிவுக்கு வந்து நல்லபடியாக ஆகிடும். அந்த தொழில் நல்லபடியாக இருக்கும், இந்த வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். அதுக்கு தான் அப்படி சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா பயணங்கள் தொடர்ந்து எப்படி இருக்கும். நிறைய பயணங்கள் ஏற்படும். அது வெளியூராக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், இது மாதிரிலாம் போகலாம். தொழில் விஷயமாக இருக்கலாம், உத்தியோக விஷயமாக இருக்கலாம், வியாபார விஷயமாக இருக்கலாம். இது மாதிரி தொடர்ந்து போயிட்டு வருவீங்க.
அது இல்லாமல் உங்களுக்கு நல்லா இருக்கணும், மற்றவங்களையும் நல்லா இருக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு பொதுவான பலன் குணமே அப்படி தான், எல்லாரோடையும் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அதை நீங்கள் செயல்படுத்துவீங்க இப்போது. அது இல்லாமல் நிறைய பிரச்சனையை சமாளித்து வெற்றி பெறத்துக்கு வழியை பார்ப்பீங்க. எந்த வழியில் போனால் எது நடக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சி செய்வீங்க. அது இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய பலனாக இருக்க போகுது. அடுத்ததாக உங்களோட பயணிக்கிறவங்களுடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், அவங்களோட இணைஞ்சு பணியாற்றணும். அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும். தனிப்பட்ட ஒரு முயற்சியோட கூட்டு முயற்சி கண்டிப்பாக பலன் கொடுக்கும். ஒரு விஷயத்துக்கு போராடுறீங்க, நீங்கள் தனிச்சாக ஒருத்தர் கத்துறதுக்கும் ஒரு 10 பேர் சேர்ந்து 100 பேர் 1000 பேர் லட்சம் பேர் கத்துறதுக்கும் எவ்வளோ விஷயம். அப்போ போராட்டம் தானே அது. அப்போ அதுக்கு பலன் உண்டு தானே? ஆமாம் தானே? அப்போது அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நல்லது நடக்கும். கூட்டு முயற்சியால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. துணிஞ்ச எல்லாத்துலையுமே இறங்கி உண்டிலன்னு பார்த்துடலாம். அப்படியே செயற்கை பார்வை பலனும் நல்லாயிருக்கு, செயற்கை பலனும் நல்லாயிருக்கு. இருந்தாலும் ஒரு சில தவறுகள், உங்களுடைய மனமாற்றங்கள், நீங்கள் பயணிக்கிறவங்களோட சேராமல் ஒத்து போகாமல் இருக்கிறது, இது மாதிரிலாம் நீங்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கெடுபலன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நற்பலன் வரும். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறிக்கைன்னு பார்க்கும்போது சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடு கொண்டு வரணும். அந்த பெண் தெய்வம் வந்து முருகனுடைய இருக்கக்கூடிய தெய்வானை. அப்போ தெய்வானை வந்து வள்ளியோடு சேர்ந்தா இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்த்து வணங்கலாம். வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் அப்படி வணங்கிட்டு வரலாம் இந்த காலகட்டத்தில். அது இல்லாமல் திருப்பரங்குன்றம் போயிட்டு வரலாம். திருப்பரங்குன்றம் முக்கியமான ஸ்தலமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த சுக்கிர பயிற்சிக்கு நீங்கள் போகக்கூடிய இடமா சொல்லப்பட்டிருக்கு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது நிறைய குழந்தைங்களுக்கு, அனாதை ஆசிரமத்தில் இருக்க குழந்தைங்களுக்கு, படிப்பு வராத குழந்தைங்களுக்கு, படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு உதவி பண்ணலாம். அவங்களுக்கு உணவு கொடுக்கலாம், உடை கொடுக்கலாம். அவங்கள இப்போ ஒன்றுமே ஆதரவு இல்லாமல் இருப்பாங்க. அவங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கூட யாரும் வழி தெரியாமல் இருப்பாங்க. அப்படி கொண்டு போய் சேர்த்துட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த எண்ணங்கள் கண்டிப்பாக மனசில் ஏற்படும். உங்கள் ராசிக்குரிய குணமே அதுதான். எப்படியாவது ஏதாவது நல்லது செய்யணும், இது நம்ம நல்லது செய்யணும் நம்மளுக்கு என்ன நன்மை வரும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. கண்டிப்பாக அது நன்மை தான் வரும். நீங்கள் நல்லது செய்தால் நல்லது தான் நடக்கும். அப்போ தீமையை விட்டு அழிக்கணும், தீய பழக்கங்களை விட்டுட்டணும், கிரிமினல் மைண்டுன்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் விட்டுடணும். அடுத்தவங்க நல்லா இருக்கும்னு நினைக்கணும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் ரொம்ப நாள் இருக்கிறனால நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சாகணும். நன்மையே செஞ்சுட்டு வரணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நடக்கும். நான் செய்யக்கூடிய அந்த இறைப்பரிகள் செஞ்சுட்டு வாங்க, தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியால் கண்டிப்பாக நலமே விளையும் அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.